Vijay கிட்ட அதிகாரம் கிடையாது. காவல்துறை அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கா? ஏறவங்களை பூரா எங்கெங்கெல்லாம் சட்டம் மீறுதோ அங்கே பூரா அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு சொல்றது அதிகாரம் Vijay கிட்ட இருக்கா? ஆனால் இன்னைக்கு காவல்துறை யார் கையில் இருக்கு? சீஃப் மினிஸ்டர் கையில் இருக்கு. ரசிகர்கள் பூராமே தெரியும், ஒரு குழந்தைய பறி கொடுத்த தாய் பேட்டி கொடுக்குது, எங்களுக்கு Vijay மேலே எந்த வருத்தமும் கிடையாது, அண்ணன் மேலே இவங்க போதுமான பாதுகாப்பு கொடுக்கல, தகுந்த இடத்த கொடுக்கலன்னு தான் குழந்தை இழந்தவங்க வீட்டில் இருக்கிறவங்க பேசுறது. அப்போ அந்த வலியும் வேதனையும் Vijayக்கு எவ்வளோ இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் ஜெய்.
கரூர்ல அப்பாவி உயிர்கள் 39 பேரை நம்ம இழந்திருக்கோம். குழந்தைகளும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க. யார் பொறுப்பு இது?
இல்லை, முதல்ல இது ரொம்ப துரதிருஷ்டவசமான நிகழ்வு, நடந்திருக்கக்கூடாத நிகழ்வு, வலியும் வேதனையும் அளிக்கக்கூடிய நிகழ்வு. இந்த மாதிரி 39 பேரை உயிரை இழந்து வாடக்கூடிய அந்த குடும்பத்தாருக்கும் அவர்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தவெக கட்சி நிர்வாகிகளுக்கும் தாவேக்காவினுடைய தலைவர் இதனால் பெருந்துயரத்தில் இருக்கக்கூடிய Vijay அவர்களுக்கும் இந்த இறப்பு கருதி இன்னைக்கு தமிழ்நாட்டில் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கக்கூடிய அத்தனை பொதுமக்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கல்களும் வருத்தங்களும். இது வந்து ரொம்பவே யாரும் எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனை. இது யார் குற்றம் அப்படிங்கிறதே வந்து இன்றைக்கி பல ஆங்கிளில் நம்ம இதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதை வந்து ஒரு நபர் இவர் தான் காரணம் அவர் தான் காரணங்கிறதுல பெரிய உடன்பாடு இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, தவெக சைட்லேருந்தே அவங்க லெட்டர் கேட்குறாங்க, அனுமதிக்கு லெட்டர் கொடுக்குறாங்க. அந்த அனுமதிக்கு லெட்டர் கொடுக்கும்போது தெளிவாகவே அவங்க வந்து ரெண்டு இடத்த குறிப்பிட்டு எழுதுகிறாங்க. ஒன்று உழவர் சந்தை திடல், இன்னொன்று வந்து அந்த பைபாஸ் ரவுண்டானா. ஏன்னா அது எல்லாமே அவங்க அந்த பைபாஸ் ரவுண்டானது எல்லாமே அளந்து 1,20,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய ஏரியா, 60,000 நபர்கள் வந்து நின்று வசதியாக பார்க்கக்கூடிய இடமா இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் இவங்க கொடுத்தது வந்து அந்த வேலுசாமிபுரத்தில் வந்து அந்த துபாய் குறுக்கு சந்துன்னு சொல்கிற மாதிரி அந்த ரோட்டில் கொடுத்துட்டு அவ்வளோ பெரிய கூட்டம் அங்கே வருது. அந்த அவ்வளோ பெரிய கூட்டங்கள் வரும்போது அந்த இடத்துல நம்ம வந்து மக்கள் வெள்ளம் மக்கள் வெள்ளம்னு கேள்விப்பட்டிருக்கோம். மக்கள் அலையலையாய் வந்தார்கள். அந்த அலையை வந்து நம்ம நேற்று பார்த்தோம். அங்கே மக்கள் இப்படி வர்றதும் இப்படி போகிறதும். அப்போது அந்த அளவுக்கு வரக்கூடிய இப்போ இன்றைக்கி இது ஃபஸ்ட்டு மீட்டிங்காக இருந்தால் கூட சொல்லலாம். இது 5வது மீட்டிங், விஜயனுடைய மீட்டிங். இப்போ இந்த கடந்த 4 மீட்டிங்லேயுமே விஜயனுடைய அந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு எத்தனை ஆயிரம் மக்கள் கூடுனாங்கிறது இன்டெலிஜென்ஸ்க்கோ காவல்துறைக்கோ தெரிஞ்சிருக்காதா Vijay?
இல்ல, அவர் சொன்ன டைமுக்கு வரலன்னு சொல்றாங்களே. அவருக்கு அங்க காலையில நாமக்கல் போறாரு, அதுக்கடுத்து கரூர் வராரு. ரெண்டு இடங்களும் காலையில 8:30 மணிக்கு அங்க பேசியிருக்கணும். ஆனா வீட்டுல இருந்து கிளம்புறதே 8:45 தான் கிளம்புறாரு.
கட்டாயம் அது ஒரு தவறு இருக்குது. ஏன் Vijay மேலே எனக்கு இருக்கக்கூடிய ஒரு விமர்சனம் அது. ஏன்னா Vijay வந்து நோன் ஃபார் his பங்க்சுவாலிட்டின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் 8:45 இருக்க வேண்டிய இடத்துல நீங்கள் 8:45 தான் சென்னையிலிருந்து நீங்கள் கிளம்புறீங்கிறதே பெரிய ஒரு டிலேட் ஸ்டார்ட், ரொம்ப இதை ஏற்றுக்க முடியாத ஒரு காலதாமதம். அப்போது இது காலதாமதம்ங்கிறது தவறா? கண்டிப்பாக தவறு தான், தப்பு தான். ஆனால் அதுக்காகவே இந்த நிகழ்வுகளை பூரா வந்து Vijay மேலே நீங்கள் பழி போட முடியுமா?
அப்போ இன்னைக்கு எந்த இடத்துலையாவது அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்கவுங்க கூட்டத்துக்கு சொன்ன நேரத்துக்கு டான்னு போய் நின்றுருக்காங்களா? நம்ம எத்தனையோ அரசியல் நிகழ்வுகள், அரசியல் மேடைகள், அரசியல் பிரச்சாரங்கள் எல்லாம் பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம், ஃபிசிக்கலாகவும் பார்த்துருக்கோம், டிவிலையும் பார்த்துருக்கோம். ஒவ்வொரு கட்சியிலையும் தலைவர் வர்ற வரைக்கும் லேட் ஆகும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த லேட் ஆகிற நேரத்தை நிரப்புறதுக்குன்னே ஒவ்வொரு கட்சியிலையும் பேச்சாளர்கள் வச்சுருப்பாங்க.
அங்கெல்லாம் இப்படி பிரச்சனை ஆகிறது இல்லை, இது அரசியல்படுத்தப்படாத கூட்டம். அப்ப Vijay தானே இந்த பொறுப்பை உணர்ந்து சரியான நேரத்துக்கு வந்திருக்கணும்னு கேட்கிறேன்.
இது வந்து என்னன்னா, இன்னைக்கு வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து அந்த கட்சியை சார்ந்த நபர்கள் வந்து வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். அந்த கட்சி சம்பந்தம் இல்லாத நபர்கள் வரமாட்டாங்க. இப்போ Vijay க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சி ரசிகர்களாக இருந்தவங்க இன்னைக்கு தொண்டர்களாக மாறி இருக்காங்க. அந்த தொண்டர்களுடைய பெருங்கூட்டம். அடுத்தது அவரை நேசிக்கக்கூடிய மக்கள், திரையில பார்த்து நேசிச்ச பொதுமக்கள்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க இன்னும் கட்சி சார்ந்தவங்க இல்லை. ஆனா Vijay யை வந்து அபிமானமா நேசிக்கக்கூடியவங்க, அவர் மேல அளவு கடந்த பாசம் உடைக்கிறவங்க, அவரை வந்து எந்த விதத்திலையாவது நம்ம பார்க்க முடியாதா நேர்ல அப்படிங்கிறது கூட்டமும் ஜாஸ்தி வரும். வெறும் இதுக்கு வந்து தாவேக்காவுடைய கட்சிக்காரங்க கூட்டம் மட்டும்னா அந்த கூட்டம் வந்து கட்டுப்பாடோட இருக்கும். இது பொதுமக்களுடைய கூட்டமும் கூட. இப்ப அங்க இருக்கக்கூடிய இப்ப இந்த குழந்தைங்க சிறுவர்கள்லாம் எப்படியோ பார்த்தோம், இவங்களாம் என்ன தாவேக்காத்தினுடைய தொண்டர்களா? இல்லையே, அவங்களாம் பொதுமக்கள். அப்ப அந்த பொதுமக்கள் அந்த அளவுக்கு வரும்போது இந்த 4 இதுக்கு முன்னாடி நடந்த மீட்டிங் எல்லாமே பார்த்தோம் இல்லையா? அப்ப அதுல வந்த கூட்டங்கள் எல்லாம் காவல்துறைக்கு இன்டெலிஜென்ஸ் வச்சிருக்காங்களா இல்லையா?
போதுமான அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்தோம்னு சொல்லியிருக்காங்க டிஜிபி சைட்ல இருந்து.
அப்படி எனக்கு என்ன கேள்வினா, ஒன்று நம்மளும் நேர்காணலில் ஃபுல்லாக பார்த்தோம் அதை நேரலையில். Vijay யை கூட்டிட்டு வர்றதுக்கு தான் அந்த பைபாஸ்ல இருந்து அந்த காவல்துறைகள் அதிகமான பேர் வந்து பண்ணாரு. Vijay ஆரம்பிக்கும் போதே காவல்துறைக்கு நன்றி சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிறார்.
அப்புறம் எப்படி காவல்துறை குற்றம் சாட்ட முடியும்?
காவல்துறை இல்லைன்னா இங்க நான் வந்திருக்க முடியாதுன்னு. ஆனா அதே அவர் பேச்சுல முடியும் போது காவல்துறை வந்து நீங்க மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும், நீங்க வந்து ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு இருக்கிறத விட நீங்க பயப்பட வேண்டியது மக்களுக்கு மட்டும்தான், மக்கள் தான் எஜமானர்கள், மற்றவங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கிறவங்க வரும் போகுங்கிறதையும் விமர்சனமா வைக்கிறார் அந்த இடத்துல. அப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஏடிஜிபி வந்து இல்ல போதுமான, என்னுடைய பார்வை என்னன்னா காவல்துறை இருந்தார்களா? இருந்தார்கள். போதுமான அளவுக்கு இருந்தாங்களா? இல்ல. அப்ப நீங்க சொல்ற மாதிரி இல்ல ஏடிஜிபி வந்து போதுமான அளவுக்கு அங்க காவலர்கள் குவிக்கப்பட்டிருந்தாங்கன்னா, அந்த அளவுக்கு காவலர்கள் இருந்துச்சுன்னா அதையும் மீறி எப்படி நீங்க வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அங்க வர்றது? அப்ப அங்க இருந்த காவலர்கள் சரியா பணியாற்றலையா? இந்த கேள்வி வருமா வராதா? போதுமான காவல்துறையினர் அங்க இருந்தாங்கன்னா என்ன அர்த்தம் ஜெய்? அதுக்கு மேல கைமீறி போகாத அளவுக்கு நாங்க காவலை கட்டுப்பாடோட வச்சிருக்கோம் தானே. இப்ப லா அண்ட் ஆர்டர் யார் கையில இருக்கு? லா அண்ட் ஆர்டர் யார் கையில இருக்கு ஜெய்? காவல்துறையினுடைய கையில தானே இருக்கு. அப்ப அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை காக்க வேண்டியது காவல்துறை தானே. அப்ப நீங்க வந்து நாங்க தேவையான அளவுக்கு அத்தனை காவல்துறையும் நாங்க போட்டிருக்கோம் அப்படின்னா எதுக்கு இந்த பிரச்சனைகள் வருதுங்க? அப்ப அந்த இடத்துல காவல்துறை பற்றாக்குறை ஒண்ணு இல்ல, நாங்க போதுமான அளவுக்கு காவல்துறையை வச்சிருந்தோம் அப்படின்னா இருந்தும் அந்த காவல்துறை அங்க சிறப்பாக செயலாற்றி ஆகலைங்கிற விமர்சனையும் நம்ம வைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வருது இல்லையா? அடுத்தது அவங்க பர்மிஷன் லெட்டரில் அவங்க சொல்கிறாங்க 60,000 பேர் நிற்கக்கூடிய இடம், நாங்கள் எதிர்பார்க்கறது ஒரு 10,000 பேர், அதனால் அந்த இடத்த கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்த இந்த அந்த நம்ம பார்த்தோம் அந்த ரோடு நடந்தது, சைடில் வந்து எங்கேயுமே எஸ்கேப் ஏரியாவே இல்லை.
வேலுச்சாமிபுரம் இங்கதான் எடப்பாடியும் பேசியிருக்காரு, அப்ப எதுவும் பிரச்சனை வரலையே.
அதைத்தான் சொல்கிறேன், அந்த கூட்டம் வேற இந்த கூட்டம் வேறங்கிற. அப்போ அந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிமுக பெருவாரியான ஆட்கள் வந்து இருப்பாங்க. இங்கே வந்து கட்சி சாராத Vijay அபிமானம் கொண்ட நபர்களும் அங்கே வந்து நிற்கிறாங்க, பொதுமக்களும் வராங்க. ரெண்டுக்கு உண்டான வித்தியாசங்கள் இருக்கு. அதோட வந்து எடப்பாடியார் அவர்கள் வந்து 173 சட்டமன்ற தொகுதிக்கு போயிருக்காரு, ஒவ்வொரு தொகுதிக்கும் போறாரு. அதனால வந்து அந்தந்த தொகுதியில் இருக்கிறவங்க அந்தந்த தொகுதியில பார்த்துக்கலான்ட்டு இருந்துருவாங்க.
இல்ல, இன்னைக்கு டெப்டி சிஎம் சொல்றாரு, நாங்க வந்து போதுமான நடவடிக்கைகள் எடுக்கிறோம், ஒவ்வொரு முறையும் வழிமுறைகள் சொல்லும்போது மரத்துல ஏறாதீங்க, மின்கம்பங்கள்ல ஏறாதீங்க, எல்லாம் நாங்க சொல்லதாங்க முடியும். அதை தாண்டி அந்த கிரௌடை மேனேஜ் பண்ண வேண்டியது அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு தான் இருக்கு, அந்த அவங்களுக்கு தான் இருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்றாரு.
அப்ப லா அண்ட் ஆர்டருக்கு என்ன வேலை?
நாங்க பண்றோம்ல, போலீஸ் பாதுகாப்பு போடுறோம், நாங்க வேற என்ன பண்ண முடியும்?
நாங்க சொல்றதோட எங்க வேலை முடிஞ்சதா? இப்ப Vijay வந்து அறிக்கை விட்டு சொல்லத்தான் முடியும். Vijay கிட்ட அதிகாரம் கிடையாது. காவல்துறை அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கா? ஏறவங்களை பூரா எங்கெங்கெல்லாம் சட்டம் மீறுதோ அங்கே பூரா அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு சொல்றது அதிகாரம் Vijay கிட்ட இருக்கா? ஆனா இன்னைக்கு காவல்துறை யார் கையில இருக்கு? சீஃப் மினிஸ்டர் கையில இருக்கு. லா அண்ட் ஆர்டர் அவர் கையில இருக்கு.
அதுதான் வந்தாரே சார், நைட்டோட நைட்டா வராரு சார். இந்த கூட்டத்துக்கு பொறுப்பா இருக்க வேண்டியவர் கிளம்பி பனையூருக்கு போறாரு.
எதுக்கு?
முதலமைச்சர் இரவோடு இரவாக அங்க ஸ்பாட்டுக்கு வராரு.
இல்லை, இது வந்து நம்ம நல்லா நிறைய பேர் இந்த மாதிரி சிந்திக்கக்கூடியதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு Vijay வந்து அந்த இடத்துல இருந்திருக்க கூடாதுன்னு ஒரு எண்ணம் இருந்திருக்கும் நீங்க நம்புறீங்களா? ஒரு தனிப்பட்ட மனிதனா?
இருந்திருக்கணும்ல, கிளம்பி போறாரு சார் ஏர்போர்ட்ல.
அதுதான் அவங்க சொன்னதே என்னன்னாக்கா, இல்லை நீங்க இங்க இருந்தீங்கன்னா பிரச்சனை இன்னும் அதிகமாகும், நீங்க இருக்கும்போது கூட்டம் இன்னும் அதிகமாக கூடும், அப்ப இந்த நீங்க அந்த இடத்துல இருக்கும்போது அந்த கூட்டத்தினுடைய கோபங்கள் அதிகமாகும். நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம இதை. அப்ப அந்த இடத்துல வந்து விஜய்க்கு சொல்லப்பட்டது, விஜயும் உணர்ந்தது, இல்லை இங்க இருந்து நம்ம இன்னும் இந்த லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை அதிகமாக கூடாதுங்கிற ஒரு பொறுப்புணர்வு கடந்து அவ்வளவு வலியும் வேதனையும் சுமந்துக்கிட்டு தான் அந்த மனுஷன் வந்திருப்பாருன்னு நான் யோசிக்கிறேன்.
ஒரு வார்த்தை கூட பேசலையே சார். ரிப்போர்ட்டர்ஸ் நிக்கிறாங்க ஏர்போர்ட்ல, வீட்டுக்கு போறாரு, எல்லா காட்சிகளையும் டிவியில பாக்குறாங்க. அவரை நேசித்து வந்த ரசிகர்கள் என்ன நினைச்சிருப்பாங்க நேத்து?
நான் அதைத்தான் சொல்ல வரேன். ரசிகர்கள் பூராமே தெரியும், ஒரு குழந்தைய பறி கொடுத்த தாய் பேட்டி கொடுக்குது, எங்களுக்கு Vijay மேல எந்த வருத்தமும் கிடையாது, அண்ணன் மேல இவங்க போதுமான பாதுகாப்பு கொடுக்கல, தகுந்த இடத்த கொடுக்கலன்னு தான் குழந்தை இழந்தவங்க வீட்டில் இருக்கிறவங்க பேசுறது. அப்போ Vijay அவர்கள் வந்து இந்த மனவழியோட பேசும்போது கண்ணாடியை விட்டு இறங்கி இல்லை கார்ல இருந்து இறங்கி பிரஸ் மீட் கொடுக்க முடியும், அந்த மனநிலையில பிரஸ் மீட் கொடுக்குற மனநிலையில இருப்பாருன்னு நம்ம எதிர்பார்க்கறதே தவறான எதிர்பார்ப்பு இல்லையா? அப்போ இன்னைக்கு நான் அதைத்தான் நான் சொன்னேன். இன்னைக்கு வந்து இந்த மக்கள் இறந்திருக்கிறது விஜயை பார்க்க வந்த மக்கள். அப்ப அந்த வலியும் வேதனையும் விஜய்க்கு எவ்வளவு இருக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம வந்து அந்த அந்த இறந்த மக்களுக்கும் நமக்கு ஏதாவது ஒரு கனெக்ஷன் இருக்கா? தமிழ்நாட்டு உறவுகள், தமிழ் உறவுகள்ங்கிறத தவிர, எந்த மனிதர்கள்ங்கிற உறவை தவிர. ஆனா விஜய்க்கும் அவங்களுக்கும் பல கனெக்ட் இருக்கு. ஏன்னா அந்த வந்தவங்க இன்னைக்கு இறந்தவங்க பூரா விஜயை பார்க்கணுங்கிறதுக்காக வந்தவங்க. அப்ப நமக்கே இவ்வளவு வலியும் வேதனையும் இருக்கும்போது Vijay அவர்களுக்கு எவ்வளவு பெரிய வலியும் வேதனையும் இருக்கும்.
இல்ல சார், குறைந்தபட்சம்
அப்ப அதை புரிஞ்சுக்காம வந்து இல்ல பத்திரிகையாளர் கேட்டதுக்கு பேட்டி கொடுக்காம போறாருன்னா இது அந்த பேட்டி கொடுக்குற இடத்துல நிலைமையில இருப்பாங்களா? இப்ப ஒண்ணும் இல்லை, ஒரு பெரிய காரியம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஒரு பெரிய காரியம் நடந்த வீட்டில் அந்த குடும்பத்தினுடைய நபர் மனநிலையும் அந்த பெரிய காரியத்தை விசாரிக்க வரவங்களுடைய மனநிலையும் ஒரே மனநிலையா இருக்குமா? ஒரு தகப்பனுக்கு பறி கொடுத்த மகனுக்கும் அந்த தகப்பன் ஒருத்தருடைய தகப்பன் இறந்து போயிட்டாருன்னு விசாரிக்க வரவங்களுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மனநிலை இருக்குமா? அவங்களும் துக்கம் விசாரிக்க தான் வராங்க, தப்பு இல்லை. ஆனா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மனநிலை இருக்குமா? அவங்களுக்கு இந்த இடத்த விட்டுட்டு வெளியே போயிட்டா முடிஞ்சு போச்சு அந்த அக்கேஷன். ஆனா அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு எவ்வளவு சேதாரம், எவ்வளவு வாழ்க்கை இழப்புன்னு பாருங்க. அப்படி இருக்கும்போது Vijay அந்த இடத்துல இருக்காரு, அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் இறந்திருக்காங்க.
ஓகே சார், Vijay அங்க இல்லாமல் இருந்ததுக்கு ஒரு காரணம் சொல்றீங்க. இவர் 10 ரூபா பாலாஜி இல்ல 10 ரூபா பாட்டில்லாம் கிண்டல் பண்ணாரு. அந்த Senthil Balaji தான் சார் அங்க வந்து நிக்கிறார். பாதிப்பு யாராவது ஒரு தவெக மாவட்ட செயலாளரோ Vijay தரப்புல இருந்து ஒரு நிர்வாகியோ வந்தாங்களா? அவங்களுக்கு உதவுறதுக்கு நின்னாங்களா போய்?
இல்ல, அதைத்தான் சொல்ல வரேன். இந்த இடத்துல இன்னைக்கு அரசியல்வாதிகள் எல்லாம் போறது அப்படிங்கிறது வரவேற்க தகுந்தது ஒரு சைடுல. இன்னொரு சைடுல இதையும் வந்து அரசியல் படுத்துறாங்களோங்கிற பார்வையும் எனக்கு இருக்கு.
அவங்களுக்கு போய் ஆறுதலா நிக்கிறது எப்படி சார் அரசியல்?
அப்போ நீங்க அந்த அளவுக்கு வந்து ஒரு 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 அபிமானம் இருக்கிற மாதிரி இருந்தா அந்த ரோட்டுல நீங்க அனுமதி கொடுக்க வேண்டிய கட்டாயம் என்ன?
இதுக்கு முன்னாடி திமுக இத்தனை இடங்கள்ல அனுமதி கொடுத்திருக்கு, 2 மாநாடு Vijay நடத்தியிருக்காரு. அப்ப இதே சிஎம் இதே போலீஸ் தான் இருந்துச்சு, எந்த அசம்பாவிதமும் நடக்கலையே.
அது அப்ப கரூர்ல மட்டும் ஏன் நடந்துச்சு?
இவங்களோட கவனக்குறைவுன்னு சொல்றாங்க, Vijay டைமுக்கு வந்திருக்கணும்னு சொல்றாங்க.
கரூருக்கும் இந்த அசம்பாவிதத்துக்கும் அப்ப ஏதாவது தொடர்பு இருக்கா? அப்போ நான் அதை தான் சொல்ல வரேன். இன்னைக்கு ஒரு தலைவர் ஒரு இடத்த குறிப்பிட்ட நேரத்துக்கு போகணுங்கிறதுல எனக்கு உடன்பாடு 100க்கு 100 உண்டு, மாற்று கருத்தே இல்லை. அப்போ ஒரு தலைவர் லேட்டா வந்துட்டா இந்த மாதிரிலாம் அசம்பாவிதம் நடக்குங்கிறது எங்கேயோ சட்டத்திட்டங்கள் இருக்கா?
இந்த கிரௌட் அந்த மாதிரி கிரௌடு சார்,
இல்ல, அதைத்தான் நான் சொல்ல வரேன். இந்த கிரௌடை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய, லா அண்ட் ஆர்டர் கண்ட்ரோல் பண்ண வேண்டியது யாருடைய கடமை? தாவேகாவினுடைய கடமையா? அது போலீஸினுடைய கடமையா?
முழுசா போலீஸோட கடமைன்னு கை கழுவிட முடியுமா நம்ம?
சரி, லா அண்ட் ஆர்டர் யார் கையில இருக்கு?
அவருக்கு இல்ல, இவருக்கான பொறுப்பு இருக்குல்ல,
இல்ல, இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு யார் கையில இருக்கு? தனிப்பட்ட மனிதனா எனக்கு வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, அதை நான் மறுக்கல. அக்கௌண்டபிலிட்டி யாருக்கிட்ட இருக்கு? லா அண்ட் ஆர்டருடைய அக்கௌண்டபிலிட்டி யாரு? நாளைக்கு வந்து அந்த ஊர்ல கரூர்ல இருக்கக்கூடிய ரெண்டு கடைக்காரங்களை கூப்பிட்டு கேட்பாங்களா? அந்த கரூர்ல இருக்க எஸ்பியை கூப்பிட்டு கேட்பாங்களா? பொறுப்பாளியா? அக்கௌண்டபிலிட்டி யாருக்கு? லா அண்ட் ஆர்டர் இன்சார்ஜ் இருக்கிறவங்களுக்கு தான் அக்கௌண்டபிலிட்டி. தனிப்பட்ட மனிதனுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, அதை நான் மறுக்கல. ஆனா இந்த இடத்துல நீங்க பார்த்தோம், நம்ம வெள்ள மாட்ட இருந்துச்சு. எங்கேயாவது வந்து நகரத்துக்கு இடம் இருந்துச்சா? இருந்துச்சா? நீங்க பாத்தீங்கல்ல லைவ்ல, அந்த கூட்டத்துக்குள்ளார ஆம்புலன்ஸ் வருதுங்க. அந்த ஆம்புலன்ஸ் வரும்போது இந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு டெம்போ டிராவலர் போற அளவுக்கு, அதாவது ஒரு ஒரு குண்டூசியை போட்டீங்கன்னா கூட கீழே உழுவாத கூட்டத்துக்குள்ளார ஒரு ஆம்புலன்ஸ் வரும்போது அந்த கூட்டத்தை நீங்க பிரிக்கிறீங்கன்னா மீதி இருக்கிற இடத்துல எவ்வளவு மக்கள் அழுத்தம் ஏற்படும்னு உங்களுக்கு தெரியாதா? அப்ப அந்த ஆம்புலன்ஸ் போகக்கூடிய வழியில வந்து நீங்க வழி இல்லைங்கிறத நினைச்சுக்குங்க. அப்போ ஆம்புலன்ஸ் போறதுக்கு முக்கியமான வழியா இருக்கக்கூடிய இடத்துல எப்படி நீங்க பர்மிஷன் கொடுக்குறீங்க? இதை நம்ம அதிமுக கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் வரும்போதே இந்த கேள்வியெல்லாம் முன் வச்சோமா இல்லையா? அப்ப உங்களுக்கு இது ஆம்புலன்ஸ் போயிட்டு வரக்கூடிய முக்கியமான வழி அப்படின்னா தெரியல.
இப்ப திட்டமிட்டே கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்களா?
இதெல்லாம் தான் விசாரிக்கணும். அப்போ இது வந்து இன்னைக்கு வந்து அவசர அவசரமா ஒரு நபர் கமிஷனை போட்டிருக்காங்க, அருணா ஜெகதீசன் கமிஷனை. எனக்கு அதுல வந்து உடன்பாடு இல்லை. என்ன காரணம்னா, இதே தூத்துக்குடி துப்பாக்கி சூடுக்கு இதே அருணா ஜெகதீசன் அவர்கள் தான் வந்து ஒரு நபர் கமிஷன் போட்டாங்க. ஒரு 5 கோடி 60 லட்ச ரூபாய் செலவு பண்ணாங்க. ஒரு 27 ஆபீசர்கள் மேல வந்து குற்றம் சாட்டப்பட்டது. அந்த குற்றம் சாட்டப்பட்டதுல இருந்த ஒரு நபருக்கு வந்து உயர் பதவி அந்த போலீஸ் அதிகாரிக்கு வழங்கப்பட்டது. அதே மாதிரி சந்துரு அவர்களுடைய தலைமையிலையும் ஒரு தனிநபர் கமிஷன் அமைக்கப்பட்டது. அதுல வந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க, எந்த ரெக்கமெண்டேஷனை ஃபாலோ பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு தெரியாது. அப்ப தமிழ்நாட்டில் இது வரைக்கும் அமைச்ச ஒரு நபர்கள் கமிஷன் பூரா இந்த மாதிரி தான் ஸ்டேட்டஸ். அப்ப இன்னைக்கு வந்து எல்லாருமே வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன, இது மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாது. அப்ப நிகழ்வு இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னா என்னுடைய பார்வை என்னன்னா, இது ஒரு நபர் கமிஷன் விசாரணை இல்லாம சிபிஐ விசாரணைக்கு போகணும். இதை வந்து நான் Vijay அவர்களுக்கும் வேண்டுகோளா வைக்கிறேன். இந்த காணொலியை பார்க்க நேர்ந்துச்சுன்னா Vijay அவர்களும் இதை வந்து சிபிஐ விசாரணைக்கு நீங்க அழுத்தம் கொடுக்கணும். அதோட மட்டும் இல்லாம இன்னைக்கு அனைத்து கட்சியினரும் பாகுபாடு இல்லாம, ஆளுங்கட்சியை தவிர மீதி இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் பாகுபாடு இல்லாம இன்னைக்கு வந்து இந்த துக்கத்தை வந்து பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. நியாயமான தீர்வு கிடைக்கணும்னு இதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அத்தனை கட்சிகளும் Vijay அவர்களும் ஒன்று சேர்ந்து இந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு கரூர்ல நடந்த நிகழ்வுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும்னு அழுத்தம் கொடுத்து இதுக்கு சிபிஐ விசாரணை வர வைக்கணும். அப்ப அந்த மாதிரி சிபிஐ விசாரணை வந்து விசாரிச்சு உண்மை வந்து அது யாரா வேணா இருக்கட்டும், அதுல வரக்கூடிய நபர்கள் யார் யாரெல்லாம் தவறு செய்தார்களோ அவர் எப்பேற்பட்ட கொம்பர்களாக இருக்கட்டும், கடுமையான தண்டனை கொடுக்கணும்.
இப்ப இதுல
அப்பதான் இது வந்து அடுத்த கட்டத்துக்கு நகராம இனிமேல் இந்த நிகழ்வு நகராம இருக்கும். ஒரு நபர் கமிஷன் மட்டும் பத்துமானா பத்தாதுங்கிறது என்னுடைய பார்வை.
இவ்வளவு தூரம் தவறு நடந்திருக்கு, இந்த நேரத்திலேயாவது வரக்கூடிய கூட்டத்தை அரசியல் படுத்தணும், கொள்கை ரீதியா அவர்களை வழிநடத்தணும்னு பேசுறது சரியா இருக்குமா? ஐயோ Vijay நல்லவருங்க, Vijay இப்படி எல்லாம் பண்ணிருக்க மாட்டாருங்க, விஜய்க்காக போயிட்டு அவருக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறது பொருத்தமா இருக்குமா?
அதாவது ரெண்டு விஷயம். ஒன்று, Vijay சரி செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கா? கட்டாயம் இருக்கு. அதுக்காக வந்து அவர் லேட்டாக கிளம்புனாலேயே வந்து உடனே வந்து இந்த மாதிரிலாம் நிகழ்வு நடக்கிறது அவர்னால தாங்க நடத்துங்கிறது ஏற்றுக்க முடியாது. நான் அதனால தான் சொல்கிறேன், இன்னைக்கு எந்த கட்சியில் அரசியல் கட்சி தலைவர்கள் தகுந்த நேரத்துக்கு அந்த தகுந்த இடத்துக்கு மீட்டிங்க்கு போயிருக்காங்க? எந்த கட்சியிலையும் மீட்டிங் லேட்டாக போனதே இல்லையா? அந்த அவர் தலைவர் லேட்டாக வருவாருங்கிறதுக்காகவே அந்த இடத்துல ஃபில் இன் தி பிளாங்க்ஸ் மாதிரி ஒரு பேச்சாளர் கூட்டத்தை தனியாக வச்சிருக்கீங்கல்ல. அப்போ இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை யாருங்க இருக்கு? அப்போ இன்னைக்கு வந்து இப்போ அடுத்தது நமக்கு அந்த காணொலி பார்க்கும்போதே சில கோபங்கள்லாம் வருது. நேரலை பார்க்கும்போதே என்னன்னா, இந்த மக்களையும் பார்த்து நமக்கு கோபங்கள் வருது. அதுவும் குறிப்பாக அந்த ஆஸ்பத்திரியில் ஒரு பையன் பாவம் கை குழந்தைய எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அப்படியே பத பதைக்குது, நெஞ்செல்லாம் வலிக்குது. ஒரு பக்கம் அழுக வந்தாலும் இன்னொரு பக்கம் கோபம் வருது. ஏன்டா இந்த மாதிரி குழந்தையெல்லாம் எடுத்துக்கிட்டு எதுக்கு போறீங்க? இப்படியெல்லாம் நீங்க போய் Vijay யை போய் பார்க்கணுங்கிற கட்டாயம் என்ன இருக்கு? அவர் கூப்பிட்டாரா? இன்னைக்கு வரைக்கும் எந்த இடத்துலயாவது Vijay வந்து குழந்தைங்க வாங்கன்னு சொல்லியிருக்காரா? எந்த அரசியல் கட்சியாவது யாராவது வராங்கன்னு சொல்லி வராதிங்க எங்க மீட்டிங்க்குன்னு சொல்லியிருக்காங்களா? Vijay பல தடவை ஆரம்ப கால மாநாட்டிலிருந்து சொல்லிட்டு இருக்காரு, குழந்தைங்க வராதீங்க, பெரியவங்க வராதீங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, மாற்றுத்திறனாளிகள் வராதீங்க, உடம்பு சரியில்லாதவங்க வராதீங்க, எத்தனை தடவை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வேற யாராவது இன்னைக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் எங்களுடைய மாநாட்டுக்கோ எங்களுடைய மீட்டிங்க்கோ எங்களுடைய மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளோ இந்த மாதிரி நபர்கள் வராதீங்கன்னு இது வரைக்கும் அறிக்கை விட்டுருக்காங்களா ஜெய்? இருந்துச்சுன்னா காமிங்க. நீங்களும் பத்திரிகையாளர். இது வரைக்கும் ஒரு பத்திரிகையாளராவது நமக்கு வந்து இந்த மாதிரி கட்சி தலைவர் அறிக்கை விட்டுருக்காங்க, கூட்டத்துக்கு வராதீங்கன்னு. Vijay திருப்பி திருப்பி அதை சொல்லிக்கிட்டே தானே இருக்காரு. அப்போ அதையும் மீறி வரும்போது நமக்கு அந்த கோபமும் குமுறலும் அந்த பொதுமக்கள்கிட்டையும் நம்ம கேட்க வேண்டிய கேள்வியா இருக்கு. ஒரு பக்கம் அரசாங்கம் செய்ய வேண்டியதை செஞ்சிருக்கணும், காவல்துறை செய்ய வேண்டியதை செஞ்சிருக்கணும், அவர் கட்சி தலைவராகவும் அவர் சில செய்ய வேண்டிய விஷயங்களை செஞ்சிருக்கணும்.
இல்ல அமைச்சர் கூட சொல்றாரு, அன்பில் மகேஷ் வந்து கண்ணீர் விட்டு கதறாரு. ஒரு வீடியோ வந்திருக்கு, எவ்வளவு தூரம் சொன்னோம் நாங்க ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண சொல்லி கேட்கலையே,
இது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து இது வந்து கொஞ்சம் ஓவர் டன் பண்ணிட்டாரோன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா இதே வந்து ஸ்கூலில் போய் ஒரு ஆன்மீக பிரச்சாரம் நடத்தும் போது என் ஏரியாக்கே வந்துட்டியா நீ, நான் உன்னை என்ன பண்ணுறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அவ்வளோ ஆக்ரோஷமாக உணர்ச்சி மயப்பட்டு அப்படியே பொங்கி எழுந்தார். இப்போ போய் நீங்கள் ஆஸ்பத்திரியில் நீங்கள் போய் அப்படியே கதறார். கதறும் போது இந்த டைலாக் தேவையான டைலாக்கா, அந்த இடத்துல நீங்கள் பேச வேண்டிய டைலாக்கா, உங்களை சுற்றி கேமரா இருக்குதுங்கிறது தெரிஞ்சே நீங்கள் இதை பேசுறீங்க.
தெரியாம அவர் எமோஷனலா பேசுறாருன்னு சொல்றாங்க சார்.
எப்படிங்க ஒரு அமைச்சராக இருக்கிறவருக்கு ஒரு எமோஷனல் ஆகிறோம், நமக்கு சுற்றி கேமரா இருக்குது, நம்ம ஒரு அமைச்சராக இருக்கும்போது அங்கே வந்தாவே அவரை சுற்றி கேமரா இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியாதா? இப்போ நம்ம போனோம்னா நம்ம யாரோ யாருக்கும் தெரியாது நம்ம யாருன்னு. ஒரு அமைச்சர் போறாரு, பக்கத்தில் Senthil Balaji இருக்கார், ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்கும்போது Senthil Balaji மேலே உளுந்து கதறார். அப்ப இதெல்லாம் வந்து ரொம்ப உண்மையான ஒரு பாசத்துல இருக்காருன்னு வச்சுக்குங்க. ஐயோ இந்த மாதிரிலாம் மக்களுக்கு வந்து அவ்வளோ அநீதி நடந்துருச்சு இப்படி, ஓகே அது கூட உண்மையை எடுத்துங்க. அந்த மாதிரி இருக்கிறவர் இந்த மாதிரி காரணத்தை அந்த இடத்துல பேசலாம்னு மனசு வருமா? அத்தனை தடவை சொன்னமே கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா ஃபாலோ பண்ணுடான்னு. அப்ப இந்த இடத்துல எந்த டைரக்ஷன்ல போகுதுன்னு புரியுதா உங்களுக்கு? அப்ப குற்றச்சாட்டை எங்க நகர்த்துறாங்கன்னு புரியுதா? எங்க இப்ப அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எங்க இருக்காரு அவரு? எவ்வளவு நேரத்துல அவர் ஆஸ்பத்திரிக்கு வந்தாரு?
அது என்ன சார் ஒரு மக்கள் பிரதிநிதி துபாய்க்கு போன துணை முதலமைச்சர் பயணத்தை ரத்து பண்ணிட்டு வராரு சார் அங்க.
சூப்பர், அதெல்லாம் பாராட்டுறோம், வரவேற்கிறோம். ஆனா இதெல்லாம் நீங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும்? இந்த நிகழ்வுகள் நடக்காத வண்ணம் பண்ணியிருக்கணுமா இல்லையா? இது முதல் மீட்டிங்கா? 4 மீட்டிங் நடக்குதுல்ல, நாகப்பட்டினத்துல நடக்குது, திருவாரூர்ல நடக்குது, திருச்சியில நடக்குது, அரியலூர்ல நடக்குது, நாமக்கல்ல நடந்து அதுக்கப்புறம் இது 6வது மீட்டிங். அப்ப அங்க எத்தனை மக்கள் வராங்க, எவ்வளவு கூட்டம் வருதுன்னு தெரியாதா? அப்ப இது எல்லாம் தெரிஞ்சு இந்த முக்குச்சந்தில கொண்டு போய் நீங்க வந்து குறுக்கு சந்தில கொடுக்குறீங்களே, என்ன காரணம் அதுக்கு? கண்டிஷனை கேளுங்கடா, ஃபாலோ பண்ணுங்கடா, ஃபாலோ பண்ணுங்கடான்னு கண்ணீர் வடிக்கிறாரு அமைச்சர் பெரும மகனார். அப்ப அவர் வந்து ஏன் வந்து இல்லைங்க இந்த மாதிரி இவ்வளவு கூட்டம் வருது, இதுலெல்லாம் மாட்டிக்கிட்டு மக்கள் படாத பாடுபடுவாங்களே, என்ன இப்படி பண்றீங்க, அந்த பர்மிஷனை தூக்கி இந்த மாதிரி அவங்க கேட்குற அந்த உழவர் திடல்லையோ இல்லை வந்து அந்த பைபாஸ் ரோட்லயோ நீங்க கொடுக்கலாம்ல, 60,000 பேர் நின்று அந்த இடத்துல பார்க்கலான்றாங்களே, அந்த இடத்துல நீங்க இதை கொடுங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நீங்க நியாயஸ்தர்கள். அப்படி கொடுத்து நீங்க இன்னைக்கு வந்து இந்த நிகழ்வுகள் நடந்துருந்துச்சுன்னா நீங்க அழுகிறதுல, கண்ணீர் விடுறதுல, குற்றம் சாட்டுறதுல ஒரு நியாயம் இருக்கு. அதுக்குள்ள ஒரு ஆம்புலன்ஸ் போகுது.
கரண்ட் கட் ஆகுது Vijay. அவங்க எல்லாம் அந்த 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 மக்கள் பேட்டி கொடுக்குறாங்க. எல்லா சேனலையும் பாருங்க, நீங்க பூரா தமிழ்நாடு பூரா, தமிழ்நாடு என்ன இந்தியா பூரா இதுதான் எல்லா சேனல்லையும். அங்க பேட்டி கொடுக்குறவங்க சொல்றாங்க, இப்ப Vijay பேச ஆரம்பிச்சோடனே கரண்ட் கட் ஆகுதுங்க, கரண்ட் கட் ஆனதுக்கு அப்புறம் தள்ளு முள்ளு வருது, அவர் பேசுறதை கேட்கல, அதனால முன்னாடி போறாங்க. ஒன்னு ஆம்புலன்ஸ் வரும்போது நான் சொன்ன மாதிரி அந்த இடத்துல ஒரு பின்னூசி விழுவுறதுக்கு கூட இடம் இல்லாத இடத்துல ஒரு ஆம்புலன்ஸ், ஒரு டெம்போ டிராவலர் வருதுன்னா எவ்வளோ விளக்கணும், அந்த விளக்கும் போது அது எவ்வளோ ஒரு 40 அடி கூட ரோடு இல்லை, அது 100 ஃபீட் ரோடு கூட கிடையாது அது. அப்போ அதுக்குள்ளார எவ்வளோ மக்கள் அந்த இடத்துல வந்து பெரிய தள்ளு முள்ளு நடந்திருக்கு, அந்த இடத்துல தான் பெரிய அளவுக்கு விழுந்திருக்காங்க, கரண்ட் கட் ஆகுது. அப்போ இது எத்தனை பிரச்சனைகள் அந்த இடத்துல இருக்கு. அதே மாதிரி ஏதோ அங்க வேலை செய்யறதுக்காக குழி தோண்டி வச்சிருக்காங்கன்றாங்க, அந்த குழியிலையும் வந்து அவங்க விழுந்து எந்திரிச்சிருக்காங்கன்றாங்க. அப்போ இதெல்லாம் வந்து யார் செய்ய வேண்டிய வேலை இது? இதெல்லாம் Vijay வந்து அங்க உட்காந்து பார்த்துட்டு இருப்பாரு, இங்க எங்கேயோ குழி நோண்டி இருக்காங்களா, கரண்ட் எத்தனை மணிக்கு போகும், எத்தனை அடி ரோடு. எனக்கு தெரிஞ்சு Vijay அந்த ரோட்டுக்கு வந்ததே இதான் வாழ்க்கையிலே முதல் தடவையா இருக்கும், கரெக்டா? ஆனா இன்னைக்கு அமைச்சர் பெருமக்கள் அதே மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களால் அந்த ரோடு எந்த ரோடுன்னு தெரியாதா? காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு அந்த ரோடுனுடைய நீள அகலம், அதுல எத்தனை பேர் நிற்பாங்கன்னு தெரியாதா? அவங்க கேட்கிற இடம் எது, இவங்களுக்கு வர்ற கூட்டம் என்ன, இப்ப இந்த இடத்துக்கு கொடுக்குறமே, இந்த இடத்துக்கு கொடுத்தா ஓகேவான்னு தெரியாதா? அப்ப ஆம்புலன்ஸ் இதுக்குள்ளார அனுப்புறீங்கன்னா, நான் சொல்றது அவரோட வண்டியை வரதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு? அந்த 800 மீட்டர் வர்றதுக்கு 1.5 மணி நேரத்துக்கு மேலாச்சு, 2 மணி நேரத்துக்கு மேலாச்சு. அப்ப அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க ஆம்புலன்ஸை விடுறீங்கன்னா, ஒண்ணு அந்த ஆம்புலன்ஸ் இருக்கிற ஆளுக்கு சரியான நேரத்துல போய் சேர முடியுமா? ஏன் அப்ப இந்த தாங்க ரோடு, வேற ஆல்டர்னேட் ரூட்டே இல்ல ஆம்புலன்ஸ் போறதுக்குன்னா அந்த இடத்த எதுக்கு கொடுத்தீங்க? அப்ப இதுல என்ன இருக்குதுங்கிறத நம்ம ஆழமா போய் பார்க்க வேண்டியது, சிந்திக்க வேண்டியது, விசாரிக்க வேண்டிய தேவை இருக்கா இல்லையா? ஒரு அமைச்சர் பெருமகனார் வெளிப்படையா கண்ணீர் சிந்தி ஒரு 4 டைலாக் விடுறதை மட்டும் எப்படி ஃபேஸ் வேல்யூல நம்ம எடுத்துக்க முடியும்? இன்னைக்கு இறந்தவர்கள் யாரு? தவெக விஜயனுடைய அபிமானிகள் தானே. அப்ப இவருக்கு இருக்கக்கூடிய இவர் சிந்துற கண்ணீரை விட Vijay இன்னைக்கு எவ்வளவு கண்ணீர் சிந்திருப்பாரா இல்லையா? நீங்க கேமராக்கு முன்னாடி சிந்திருக்கீங்க, அவர் கேமராக்கு பின்னாடி சிந்திருப்பாங்க. அப்ப இது வரைக்கும் கேமராக்கு முன்னாடி நடிச்சுக்கிட்டு இருந்த மனுஷன் யாரு? இப்ப கேமராக்கு முன்னாடி நடிச்சிட்டு இருக்கக்கூடிய மனிதர்கள் யாருன்னு தெரியாதா? அப்ப என்ன அரசியல் பண்றோம்? இதுல கூட நம்ம அரசியல் பண்ணணுமா? Vijay மேல குற்றச்சாட்டு சொல்றதுக்கு பிரச்சனைகளே இல்லையா? ஆமா, லேட்டா வந்தாரு, நம்மளும் அந்த குற்றச்சாட்டு சொல்றோமே. அப்ப லேட்டா வந்தனால மட்டும்தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்துச்சா? இடம் நீங்க சந்துல கொடுத்த இடம் பிரச்சனை இல்லை, ஆம்புலன்ஸை உள்ளர விட்டது பிரச்சனை இல்லை, கரண்ட் கட்டானது பிரச்சனை இல்லை, அந்த இடத்துல வந்து உங்களுக்கு குழி தோண்டி வச்சிருந்து அதுல போய் விழுந்தது பிரச்சனை இல்லை. அதோட அவரே பேசுறாரு, என்னையா ஆம்புலன்ஸ் போது ஆம்புலன்ஸ்ல என்னையா நம்ம கொடி கட்டியிருக்குன்னு கேட்கிறாரு. அப்ப அவங்களுக்கு தெரியாத ஆம்புலன்ஸ்ல கொடி கட்டக்கூடாதுன்னு தாவேக்காரங்களுக்கு தெரியாதா? அப்ப அதையும் மீறி கட்டியிருக்காங்கன்னா இதெல்லாம் நம்ம சந்தேக பார்வைக்கு வருதா இல்லையா? நம்ம யாரையும் இது வரைக்கும் சந்தேகப்படல, நீங்க கேட்கிற கேள்விக்காக நான் சொல்றேன். அப்ப பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கங்கிற மாதிரி எல்லாத்தையுமே Vijay மேல நீங்க தூக்கி போடுறது நியாயமான பார்வையா இருக்குல்ல? இல்ல இல்ல. அப்ப நம்ம என்ன, நமக்கு Vijay தேவைப்பட்டவரா இல்ல திமுக தேவைப்பட்டவங்களா, அண்ணா திமுக தேவைப்பட்டவங்களா? யாரும் நமக்கு எல்லாரும் ஒண்ணுதான், சமதூரத்துல வச்சுதான் பாக்குறோம். ஆனா ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நம்ம நடுநிலையில இருந்து எல்லாத்தையும் சுத்தி பார்க்கணும்.
ஒரு பக்கம் மட்டும் பழி போறது வந்து நியாயம் இல்லை. ஆமா, அவர் கரெக்ட் பண்ண வேண்டியது இருக்கு, இல்லைன்னு மாற்று கருத்து இல்லை. பொதுமக்கள் மேலேயும் எனக்கு கோபம் இருக்கு. இப்படி போய் உளுந்து அடிச்சுக்கிட்டு இப்படி கை குழந்தையை தூக்கி வச்சுக்கிட்டு வயசானவங்க போய் பார்க்கணுமா? ஒரு உரிய பயணம் வச்சு போய் ஒரு நபரை பார்க்கணுமா? அவர் எப்பேற்பட்ட நபராக கூட இருக்கட்டுமே, ஒரு இறை அவதாரமாக கூட இருக்கட்டுமே, உங்களுடைய குழந்தைய உங்களுடைய பெரியமாவனுடைய உயிரை அடமானம் வச்சு நீங்க போய் பார்க்கணுமா? அப்ப இந்த ஒரு சிந்தனையும் நமக்கு வரணும்ல. இப்பதானே சமீபமா நம்ம வந்து மாநாடு நடத்தினாங்க தமிழக அரசுல, கல்வியில் உயர்ந்த சிறந்த தமிழ்நாடுன்னு. இதுதான் அடையாளமா கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு? இப்படி போனவங்கெல்லாம் தமிழ்நாட்டினுடைய மக்கள் இல்லையா? இதுதான் கல்வியில் சிறந்த தமிழ்நாடா? அப்ப இந்த கேள்வி நம்ம கேட்க வேண்டிய சூழ்நிலை வருது இல்ல? இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சி மீட்டிங்ல இந்த மாதிரி நடத்ததே இல்லைங்கும் போது பழிய பூரா Vijay மேல மட்டும் நீங்க தூக்கி போறது எந்த விதத்துல நியாயம்? இது வரைக்கும் இந்த தமிழ்நாட்டை வழி நடத்தினது பூரா யாரு? இப்ப நீங்க மாறு தட்டிக்கிறீங்கல்ல, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாதுன்னு இன்னைக்கு வந்து குறை சொல்றீங்க. அப்ப இவங்களாம் தமிழக மக்கள் இல்லையா? இவங்களாம் உங்க மக்கள் இல்லையா? அப்ப எதிர்கட்சியை சார்ந்தவங்களா இருந்தாங்கன்னா உங்க மக்கள் இல்லையா அவங்க? அப்ப இன்னைக்கு எடுத்துக்கங்க, எங்கேயாவது ஆளுங்கட்சியினுடைய மீட்டிங்ல காவல்துறையை நீங்க வந்து எந்த அளவுக்கு நீங்க பாக்குறீங்க? பொதுமக்கள் இருக்கிறத விட காவல்துறையின்னு அதிகமா இருக்காங்க. நேற்று அந்த மாதிரி தெரிஞ்சுதா உங்களுக்கு? அப்ப எந்த விதத்துல வந்து போதுமான அளவுக்கு காவல்துறை இருக்காங்கன்னு? அப்போ எல்லா இடத்துலையும் நீங்க பிரச்சனையை வச்சிருக்கீங்க. அப்ப அதனாலதான் சொன்னேன், இது யாரு மேல குற்றங்கிறது இல்லை, இது வந்து 360 டிகிரிலையும் நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்ப வந்து இது ஒரு பக்கம் மட்டும் நீங்க Vijay மேல மட்டும் தூக்கி தூக்கி பழிய போடுறது, இது வெறும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியை தவிர வேற என்னன்னு நம்ம பார்க்கறது? அப்ப அங்க நான் அதை தான் சொல்ல வரேன், அங்க குழந்தைய பறிகொடித்த ஒரு மகளிர் சொல்றாங்க இதுல அவர் மேல தப்பே இல்லை. அந்த பெரிய மகள் எத்தனையோ பேர் பேட்டி கொடுக்குறாங்க, இல்ல எங்களுக்கு பாதுகாப்பே இல்லை, இந்த ரோட்லயே அவங்க கொடுத்துருக்க கூடாதுன்றாங்க. அந்த கரூர் பத்தி தெரிஞ்ச மக்கள். அப்ப அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினருக்கு தெரியாதா? இதெல்லாம் குற்றங்களா இல்லையா? அப்ப இது எத்தனையோ நீங்க ஓட்ட உடசலை வச்சுக்கிட்டு நீங்க வந்து ஒரு ஒரு அண்டா அண்டாவா இங்க வந்து ஓட்டை இருக்குது, ஒரு பின்னூசி ஓட்டையை பார்த்துக்கிட்டு நீங்க அதை மட்டும் அவர் லேட்டா வந்துட்டார் லேட்டா வந்துட்டாருன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இது எந்த விதத்துல நம்ம எடுத்துக்கிறது ஜெய்? அப்ப இது அரசியல், வெறும் அரசியல், இதுல கூட அரசியல் பண்ணணுமா நீங்க? அப்ப இந்த 39 பேர் இறந்தவங்க தமிழக மக்கள் இல்லையா? நம்மளுடைய உறவு இல்லையா? அப்ப அவங்களுக்காக குரல் கொடுக்காம இதுலயும் ஒரு அரசியல் பண்ணி ஏதாவது ஒரு வகையில வந்து Vijay க்கு கெட்ட பெயர் ஏற்படுத்த முடியுமானா அது எந்த விதத்துல இந்த மாதிரி அற்ப அரசியலை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இதெல்லாம் பொதுமக்கள் கட்டாயம் நிராகரிக்கணும். Vijay மேல குற்றம் இருக்கிறது நம்ம குற்றம் சொல்லி காமிக்கிறோம், சரி பண்ணணும். ஆனா மத்ததெல்லாம் சரி பண்றதுக்கு இல்லையா? அதையெல்லாம் அப்புறம் யார் சொல்றது? அதையும் சொல்லி இருந்து ஏன்டா ஒரு நல்ல இடத்துல ஒரு பெரிய இடத்துல இதை அனுமதி கொடுத்துருக்கலாமேடான்னு அதோட அந்த அழுகையோட இந்த வார்த்தையும் கேட்டிருந்தாருன்னா அன்பில் அவர்கள் அவருக்கு வந்து ராயல் சல்யூட் வச்சிருப்பேன். பரவாயில்லப்பா, அவர் சைடில் இருக்கக்கூடிய அரசாங்க சைடில் இருக்கக்கூடிய குற்றத்தையும் சொல்றாரு. ஏன்டா கரெக்ட் கட் பண்ணீங்க, ஏன்டா வந்து இந்த முக்குச்சந்தில் போய் அனுமதி கொடுத்தீங்க, கேட்ட இடத்துல கொடுத்துருக்கலாமேடா, அவங்க தான் கேட்டாங்களேடா அத்தனை தடவை அதையெல்லாம் சொல்லி அழுது இந்த மாதிரி அப்பயும் இத்தனையும் நீங்க தான்டா பண்ணலாம், அவங்க நாச்சுக்கு கண்டிஷனை வந்து ஃபாலோ பண்ணியிருந்திருக்கலாமேடான்னு சொன்னா நியாயமான அழுகை, உண்மையான அழுகை, உண்மையான வருத்தம்.
ஆனால் இந்த வருத்தத்திலையும் ஒரு உள்நோக்கம் இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியலையா? நம்ம உள்நோக்கம் கற்பிக்க விரும்பல. ஆனால் இது எல்லாத்தையும் நீங்கள் கூட்டி கழிச்சு பார்க்க வேண்டிய அளவுக்கு எல்லாத்தையும் நீங்கள் தள்ளுறீங்கல்ல. அப்போ எப்படி வந்து நம்ம வந்து ஆமாம் ஆமாம் Vijay மேலே தான் தப்புன்ட்டு நம்மளை மாதிரி நடுநிலையாளர்கள் எப்படி வந்து அதை கடந்து போக முடியும்? இங்கே வந்து அனைவர் மேலேயும் தவறு இருக்குன்றேன் நான். அப்போ இதை வந்து ஒட்டு மொத்தமாக தூக்கி வந்து Vijay மேலே போகிறது எந்த விதத்துலையும் வந்து எனக்கு ஏற்புடையதா இல்லை.
நன்றி சார்.
நன்றி ஜெய்.